வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு கிழக்கு பகுதி சுமார் எண்ணூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று ஜனவரி எட்டு, நாளை ஜனவரி ஒன்பது, பத்தாம் தேதி மாலைக்கு பிறகு மேற்கு நோக்கி முன்னேற வர வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்றாம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் மிக நெருக்கமாக நிலை கொண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி இலங்கைக்கு வடக்கு புறமாகவும், ஜனவரி பதிமூன்றாம் தேதி குமரிக்கடல், ஜனவரி பதினான்காம் தேதி மாலத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி பதினொன்றாம் தேதி ஜனவரி பத்தாம் தேதி மாலைக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து ஜனவரி பதினான்காம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை ஒன்று, ஜனவரி பதினைந்தாம் தேதி இப்போது காற்றுச் சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்க பயணித்து கொண்டிருக்கும் அந்த நிகழ்வோடு ஒரு இணைப்பு சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் படிப்படியாக இன்று முதல் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி எட்டாம் தேதி புதன்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கடல் ஓரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், மேலும் திரிகோணமலை, தம்புள்ளை, தம்புள்ளை சுற்று வட்டாரங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம், சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கொழும்பு, ரத்னபுரி, நீர்கொழும்பு, கோட்டை இந்த இடங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. அதற்கு தெற்கு பகுதி முழுவதும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி எட்டாம் தேதி. நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை அதற்கு தெற்கு பகுதி தான் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் சற்று கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று சுழற்சி மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களெல்லாம் வரக்கூடிய நாட்களில் ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்றாம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில். ஜனவரி பனிரெண்டாம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதிமூன்று, பதினான்கு பதினைந்து பதினாறாம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு தொடர வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினேழாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் ஜனவரி பதினைந்தாம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி முதல் இலங்கையில் மீண்டும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் மீண்டும் இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஜனவரி பத்தாம் தேதி பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று இரவு முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி எட்டாம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவில் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை இன்று காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலை பொறுத்தவரை நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதி வங்கக்கடலை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மன்னிக்கணும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கையில் தரைக்காற்று யாழ்ப்பாணத்துக்கு இன்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் மாலை நேரங்களில் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதி காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது தரைக்காற்று. மேலும் ஜனவரி பத்தாம் தேதி பெரும்பாலான மாகாணங்களில் காற்றின் வேகம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது தரைக்காற்று. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, மேலும் திரிகோணமலை, சிலாபம், மேலும் பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பத்தாம் தேதி. ஜனவரி பதினொன்றாம் தேதி காற்றின் வேகம் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மட்டுமே முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை கடல் அலையை பொறுத்தவரை பெரும்பாலும் ஜனவரி பத்து, பதினொன்று தேதிகளில் வங்கக்கடலில் இலங்கைக்கு வடக்கு பகுதி உள்ள வங்கக்கடலில் ரெண்டு மீட்டர் அளவுக்கு அலை எழும்பும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் அலை இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி பத்து, பதினொன்று தேதிகளில் மன்னார் வளைகுடாவில் ஒன்றரை மீட்டர் அளவுக்கு அலை வருவதற்கு வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலிலும் ஒன்று புள்ளி ஏழு மீட்டர் அளவுக்கு அலை வருவதற்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று அச்சுறுத்தும் வகையில் அலை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.